வணக்கம். இந்த பதிவில் varahi amman பிறந்த கதையை பார்க்க போகிறோம். varahi amman வரலாறு, varahi amman யார், அவங்களை எப்படி வழிபாடு செய்யணும், அவங்க வந்து கனவுல வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வராகி அன்னை பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவங்க. இவங்களை வந்து பழங்காலத்திலேருந்தே வழிபாடு செய்துட்ருக்காங்க. இப்போது வந்து எல்லாருக்குமே வராகி அன்னையை வந்து விரும்பி வழிபாடு செய்துட்ருக்குறாங்க. varahi amman அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய பிறந்த கதை என்ன அப்படின்னா, இந்து மத புராணங்களின்படி வராகி என்பவள் வந்து துர்கா தேவியின் அம்சமானவர் அப்படிங்கிற சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சமயம் வந்து இரத்த பீஜன் என்கிற ஒரு அரக்கனுடன் வந்து துர்கா தேவி வந்து போரிட்ட போது தனது சக்தியிலிருந்து, அதாவது தனது மகா சக்தியிலிருந்து 7 பாகங்களாக பிரித்திருக்காங்க. 7 சப்த கன்னியர்களாக தோற்றுவித்து அவர்களை வந்து அந்த இரத்த பீஜனோட போர் செய்வதற்காக அனுப்பியதாக புராண கதைகளை வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே போல தான் திருமால் வராக அவதாரம் எடுத்த போதும் அவருக்கு வந்து வராகி அன்னை மிகவும் துணையாக இருந்ததாக கதையில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. varahi amman பார்த்தீங்கன்னா கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இவங்களுக்கு வந்து 8 திருக்கரங்கள் இருக்குது. அதில் வந்து ஒன்று வந்து ஏற்கலப்பை, இன்னொரு கையில் வந்து சூலம், இன்னொரு கையில் வந்து ஸ்ரீ சக்கரம், இன்னொரு கையில் வந்து கதாயுதம், இன்னொரு கையில் வந்து சங்கு, இன்னொரு கையில் வந்து அங்குஷம் மற்றும் இரு கரங்களும் அபாய மற்றும் வரத முத்திரைகளுடன் வராகி அன்னை இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்குது. வராகி அன்னை வழிபாடு வந்து ரொம்ப எளிமையான முறை தான். தாந்திரிக வழிபாட்டு முறைகளிலும் varahi amman வந்து முக்கிய தெய்வமாக இருக்கிறாங்க. இந்த வராகி அன்னை வழிபாடு வந்து மிக பழங்காலத்திலிருந்து வழிபாடு செய்துட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தை ஆண்ட அந்த சோழ அரச பரம்பரையின் வந்து வெற்றி தெய்வமாக வந்து இந்த varahi amman இருக்கிறாங்க. அதாவது ராஜராஜ சோழன் வந்து கட்ட விரும்பிய பெருவுடையார் கோயிலுக்கான தகுந்த இடத்தை varahi amman தான் காற்றுப்பன்றியோட வடிவத்தில் வந்து காட்டியதாக கதைகள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதற்கப்புறம் தான் அந்த கோயிலை கட்டியதாகும். அதற்கு காரணமாக இருந்த வராகி அம்மனுக்கு ஒரு கோவில் வந்து பக்கத்தில் வந்து ராஜராஜ சோழன் தனி சன்னதியாக அமைத்திருக்கிறார் அப்படிங்கிறதும் வரலாறு கதையில் சொல்லப்பட்டிருக்குது. ராஜராஜ சோழன் வந்து வராகி அன்னை வழிபாடு செய்துட்டு போய் தான் போரில் வந்து வெற்றி அடைந்ததாகவும் கதையில் சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஒரு போர் தெய்வம், அவங்கள வந்து வழிபாடு செய்யும்போது நம்ம வெற்றி கிடைக்கின்றது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. அவங்க ஒரு படைத்தளபதி. வராகி அன்னை அவர்களுடைய பக்தர்களுக்கு எப்போதுமே வெற்றியை தருகின்றவள். வராகி அம்மனுக்கு உரிய நாள் எந்த நாள் அப்படின்னா ஒவ்வொரு மாதம் வருகின்ற வளர்பிறை மற்றும் theipirai panchami வந்து வராகி அன்னைக்கு வந்து உரிய நாட்களாக இருக்குது. அதோட புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் 5வது தினமாக வராகி அம்மனுக்கு வந்து தினமாக கொண்டாடப்படுது. ஒவ்வொரு மாதம் வருகின்ற அஷ்டமி, பௌர்ணமி, வராகி அம்மனுக்கு வளர்பிறை தேய்பிறை இந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்த நாட்களாக இருக்குது varahi amman பூஜை செய்வதற்கு. varahi amman வீட்டில் வந்து சிலை வைக்கலாமா அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கலாம். ஏன்னா வரலாறோட சேர்த்து பார்த்தோம். ஏற்கனவே நான் உங்களுக்கு இந்த பதிவு தனிப்பதிவாக நிறையா நான் கொடுத்துருக்கிறேன். varahi amman வந்து ஒரு சக்தி வடிவமானவர். இவங்களுடைய வழிபாடு வந்து தாந்திரிக முறைப்படி நிறையா செய்வாங்க. ஒரு முக்கிய பெண் தெய்வ வழிபாடாக varahi amman இருக்கிறாங்க.
இவங்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னா நமக்கு வந்து உடல் மனம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ஆன்ம சுத்தியோடு நம்ம வந்து முறைப்படி இவங்களை வந்து பூஜை செய்யணும். பராமரிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே வராகி அன்னை படமும் சிலையை வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி நம்மளால் சரியாக வந்து பராமரிப்பு எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து விளக்கு வைத்து மட்டும் varahi amman கூறிய தினமான வளர்பிறையும் theipirai panchami தினத்தன்று நம்ம வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். வராகி அன்னை பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தெய்வங்கள். அவங்க வந்து அவங்கள வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கடன் பிரச்சனை மற்றும் பார்த்திங்கன்னா எதிரி பிரச்சனைகள், அதற்கப்புறம் வந்து இந்த செய்வினை, ஏவல், பேய் பிசாசு எல்லா பிரச்சனையும் வந்து தீரும். வராகி அன்னை பார்த்தீங்க அப்படின்னா தீயவைகளை அழிக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு மிகவும் இருப்பதனால் எந்த கெட்ட சக்தி நம்மக்கிட்ட வந்து நெருங்க விடாமல் அவங்க வந்து பார்த்துப்பாங்க. varahi amman பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னே தனியாக ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் வந்து நிறையா இருக்குது. தஞ்சாவூர்லேயும் சரி, நிறைய மாநிலங்களில் இப்போ இருக்குது. அது இப்போ இருக்கிற நேரத்தில் வந்து நிறைய கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. நமக்கு வந்து அதிகப்படியான கோவில் வந்து இப்போ கட்டிகிட்டே இருக்கிறாங்க. வராகினை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவங்கள வழிபாடு செய்வது வாழ்க்கை மென்மேலும் உயரும். விவசாயம் பண்ணுறவங்க வராகினை வழிபாடு செய்வது இன்னமும் விவசாயம் வந்து செழிக்கும். varahi amman கனவுல வராங்க அப்படின்னா varahi amman கனவுல வந்தாலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம் இன்னமும் உயர்கின்றது. வாழ்க்கையில் வந்து இன்னும் ஒரு படி மேல் நிலைக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். உங்கள் கூட இருப்பதாக அர்த்தம். எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருப்பதாக அப்படிங்கிறது அர்த்தம். varahi amman கனவுல வருவது வந்து ரொம்ப நல்லது. வராகியன்னைக்கு உரிய மந்திரமான பார்த்திங்கன்னா மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 108 போற்றிகள் இருக்குது. அதுக்கிட்ட வராகியம்மனுடைய 12 நாமங்கள் இருக்கின்றது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான மந்திரம் நிறையா இருக்கின்றது. வராகியம்மனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மந்திரங்கள் சிறப்பான மந்திரங்களாக இருக்குது. நம்ம வந்து யூடியூப்பில் போட்டாலே நமக்கு வந்துடும். வராகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நட்சத்திரம் வந்து மிகவும் நெருக்கமானவர்களாக இருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் வந்து வராகி அன்னை வந்து இன்னமும் சிறப்பாக வழிபாடு செய்கிற நட்சத்திரமாக இருப்பாங்க. அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னா கார்த்திகை, பூரம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வராகி அன்னைக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க வந்து வராகி அன்னை நல்லா வழிபாடு செய்வாங்க. அவங்க வந்து வராகி அன்னிட்டு என்ன வரம் கேட்டாலும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. வராகி அன்னைக்கு ஏற்ற வேண்டிய முக்கியமான விளக்கு என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு வாழை இலையில பச்சரிசியை பரப்பிட்டு அதில் வந்து தேங்காய் இரண்டாக உடைத்து அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அல்லது பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற திரியால் நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது நமக்கு எதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ரொம்ப நல்ல தீபம் இந்த தீபம். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து ஒரு 5 வாரம் அல்லது 5 panchami, ஒரு 5 வெள்ளிக்கிழமை, 5 செவ்வாய்க்கிழமை, 5 அஷ்டமி, இந்த மாதிரி நாட்கள் வைத்து நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு பலன் கிடைக்கும்.
நல்ல ஒரு நினைத்த காரியம் நடக்கும். varahi அன்னை வந்து எல்லா மக்களுமே வழிபாடு செய்யலாம். சைவம், வைணவம் இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அவங்க எல்லாருமே வழிபாடு செய்யலாம். varahi அன்னை பார்த்தீங்க அப்படின்னு நினைத்ததை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெண் தெய்வம் தான் varahi அன்னை. இவங்களுக்கு அதீத தெய்வ குணங்கள் இருக்குது, தெய்வீக சக்தி இருக்குது. இவங்களை வழிபாடு செஞ்சாலே போதும், நம்ம வாழ்க்கை மென்மேலும் உயரும். varahi அன்னை ஆலயம்லாம் பக்கத்தில் இருக்குன்னு நிச்சயமாக போயிட்டு வாங்க. மாதம் இருமுறை அல்லது ஒரு முறையாவது போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். நிறைய இந்த கிரக பிரச்சனை, ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைலாம் நிறையா இருக்குது. சனி திசையால் வந்து பிரச்சனை இருக்குது, அஷ்டமச்சனி, கண்டச்சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமை varahi அன்னையை வந்து வழிபாடு செய்யும்போது இந்த சனியால் இருக்கிற பிரச்சனை எல்லாமே நமக்கு வந்து தீரும். varahi அன்னை வழிபாடு செய்ய படம் அல்லது சிலை இல்லாதவர்கள் கூட varahi அன்னையை மனம் முருகி நீங்கள் அழைத்து வேண்டுனாலே varahi amman உங்களை வீடு தேடி ஓடோடி வருவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குணம் இருக்குது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற ஒரு அற்புதமான தாய்னா யாருன்னா varahi அன்னை தான். நீங்கள் நினைத்த உடனே உங்களுடைய கண் முன்னே தோன்றுகிற ஒரு அற்புதமான தாய். இவங்க வந்து விளக்கு ரூபத்திலே நமக்கு காட்சி கொடுப்பாங்க. மற்றும் நீங்கள் எந்த பொருளை நினைத்து varahi அன்னை நினச்சி பார்க்குறீங்களோ அந்த உருவத்திலே உங்களுக்கு வந்து கண்முன்னே காட்சி கொடுப்பவன் தான் varahi அன்னை. இந்த varahi அன்னை வழிபாடு வந்து வாழ்க்கையில மென்மேலும் உயர்வதற்காக சிறப்பான வழிபாடாக இந்த varahi அன்னை வழிபாடு இருக்கும். வழிபாடு வந்து மனம் முருகி வழிபாடு செஞ்சாலே போதும், varahi அன்னை வருவாங்க. தினமும் ஒரு அகல் விளக்கு கூட நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். படம் சிலை இல்லாதவர்கள் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றலாம், அல்லது மாதம் ஒரு நல்ல நாட்கள் அதுமா நீங்கள் varahi அன்னை நினைத்து வழிபாடு செய்யலாம். எங்களுக்கு முக்கியமாக வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா பானகம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காய்கள், கனிகள், பூமிக்கு அடியில் விளையிற காய்கள் எல்லாமே வந்து varahi அன்னைக்கு வைக்கலாம். இதெல்லாம் மிக உகந்தது. எருமை பால் இதெல்லாம் வைப்பது ரொம்ப சிறப்பானது. பூக்கள் வந்து செவ்வரளி மலர்கள் இவங்களுக்கு உரிய மலர்களாக இருக்கும். தீபம் வந்து நெய் தீபம், மற்ற 5 வகை எண்ணெய் ஊற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதாவது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் இந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயை வைத்தும் நம்ம வழிபாடு செய்யலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வைத்தும் வழிபாடு செய்யலாம். varahi அன்னை ஒரு மகா சக்தி. அவங்கள வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. varahi amman தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா தொடர்ந்து பாருங்கள்.